நெஞ்சில் குடியிருக்கும் தோழா தோழிகளுக்கு வணக்கங்க. 17 நாள் பொறுத்து இன்னைக்கு தான் விஜய் அண்ணா அவரோட வீட்டிலேருந்து கிளம்பி கட்சி ஆஃபீஸ்க்குள்ளே நுழையிறாருங்க. அது அப்பா என்ன வைரல் ஆயிடுச்சுங்க, என்ன ஃபோட்டோ. அண்ணா அந்த கார்லேருந்து இறங்கும் போது அந்த சைடு பேகும் அங்கே இருந்தவங்க எல்லாமே அண்ணாவை வரவேற்றாங்க பார்த்தியா, வேறு லெவல். இவரை பார்க்க வரமாட்டாங்க, பேச வரமாட்டாங்க, அவ்வளோதான் விஜய் இதோட ஊற்றி மூடிடணும்னு சொன்ன வாய்க்கெல்லாம் இன்றைக்கி அதிர விட்டாருங்க. ஆஃபீஸ்க்கு போகும் போதே இந்த ஆட்டோனா இன்னும் வெளியே வந்தால் என்ன மாதிரி ஆட்டோலாம் இருக்கும். பேசுகிறவங்க பேசினே தாங்க இருக்கும். இப்போ என்ன முக்கிய டீமாக பேசியிருக்கிறாங்கன்னு பார்த்தா, திருப்பியும் அண்ணன் கரூரில் போயிட்டு திருப்பி மீட்டிங்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிதி உதவி கொடுக்கணுன்ட்டு அதை பற்றி தான் இப்போ ரொம்ப பரபரப்பாக பேசின்னு இருக்கிறாங்கங்க. ஏன்னா அண்ணாவால் அவங்க குடும்பத்தை பார்க்காத இதுக்கு மேலே எந்த வேலையும் என்னால் செய்ய முடியாது. அதால் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களோட லிஸ்ட்டும் அவங்கள எப்போ பார்க்கணுன்றவோட ஆலோசனை தான் இப்போ போயின்னு இருக்குங்க. விஜய் அண்ணா ரொம்ப பர்சனலாகவே எல்லாருக்கிட்டையும் பேசியிருக்கிறாரு, வீடியோ காலும் பேசியிருக்கிறாரு, ஃபோன்லேயும் பேசியிருக்கிறாரு. அவங்கள வந்து எந்த இடத்துல நம்ம விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க குழுவில் இருக்கிறவங்களே வந்து அந்த குடும்பங்களெல்லாம் வந்து தத்து எடுத்துக்க போகிறான்னு வேற சொல்லியிருக்கிறாருங்க. கேட்கும் போதும் பார்க்கும் போதும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. விஜய் அண்ணா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட இருக்கிற.